கார்த்தி ரேவதி சீரியலை இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. மகேஷும் அவங்க அண்ணியும் மாட்டுக்கும் சிரித்து பேசிக்கிட்டே இருக்காங்க. ஏய் நாளைக்கு வந்து உனக்கு நிச்சயதார்த்தம்டா, என்னால் இந்த விஷயத்தை வந்து நம்பவே முடியல அப்படின்னு சொல்லி அவங்க அண்ணி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நான் உங்களால் தான் இந்த இடத்துக்கே வந்து வரப்போகிறேன். இந்த இடத்துக்கு வந்து வந்ததுக்கான காரணமே நீங்கள் தான். சரி சரி, இது எல்லாத்தையும் வந்து கடைசி வரைக்கும் நீ ஒத்துமையாக இருக்கியான்னு பார்க்குறேன். என்னங்க சொல்கிறீங்க? உங்களுக்கு நான் எப்போதும் விசுவாசமாக தான் இருப்பேன். எனக்கு என்ன கிடைக்குதோ அதில் பாதி உங்களுக்கு தான். பரவாயில்ல, இதே மாதிரி கடைசி வரைக்கும் இருந்தால் எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அவங்க அண்ணி. ஒரு பக்கம் மண்டபத்துக்கு வந்து போகலான் இருக்காங்க. ஆட்டோ வாசலில் வந்து நிப்பாட்டிட்டு, டேய் பாத்தியாடா உனக்கு வந்த வாழ்வை, எவ்வளோ பெரிய மண்டபத்தில் உனக்கு நிச்சயதார்த்தமே நடக்குதுன்னா இவ்வளோ கிராண்டாக பண்ணுறாங்கன்னா கல்யாணத்துக்கு என்னென்ன பண்ணுவாங்க உனக்கு சீரலாம் அப்படின்னு சொல்லி அசந்து போகிறாங்க. அதான் சொல்லியிருக்கேன்ல, எனக்கு கிடைக்கிறது என்னவாக இருந்தாலும் உங்களுக்கு சரி பாதி கொடுத்துட்றேங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறப்ப சாமுண்டீஸ்வரி தான் வந்து எல்லாரையும் வந்து welcome பண்ணிகிட்டு இருக்காங்க. சீக்கிரம் சீக்கிரம் மண்டபத்துக்கு வந்து உங்கள் அம்மா போய் ரொம்ப நேரம் ஆச்சு, இப்படியெல்லாம் வந்து லேட் பண்ணலாமா, மேக்கப் கூட அங்கே போட்டுக்கலாம்ல அப்படின்னு சொல்லும்போது, ஏய் இருப்பா இருப்பா ரெடி ஆகிட்டு வந்துடுறோங்கிற மாதிரி அந்த இடத்துல எல்லோரும் வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. நம்மளை பற்றி இருக்கிற விஷயம் எப்போதும் தெரியாத வரைக்கும் தான் நம்மளால் பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியும்னு சொல்லிட்டு அப்படியே வந்து கேஷுவலாக இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு இருக்காங்க. மகேஷும் அவங்க அண்ணியும். வாங்க வாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் தான் வந்திருக்கீங்களா, சொந்தம்னு சொல்லிக்க எங்களுக்கு யாருமே இல்லை, நாங்கள் மட்டும்தான் அப்படின்னு சொன்னோன்னே, சரி சரி வாங்க வாங்க, மாப்பிள்ளையே நாங்கள் நல்ல விதமாக கவனிச்சுக்கிறோம், இனிமேட் அவர் எங்கள் பொறுப்பு, ஓகே உங்ககிட்ட நான் ஒப்படைச்சிட்டேன், என்னோடய கடமையை வந்து பாதி வந்து நிறைவேற்றிட்டேங்கிற மாதிரி அந்த இடத்துல ஹாப்பியாக வந்து சொல்கிறாங்க. சரி உள்ளே போங்க, மணமக்கள் அறைன்னு இருக்கும், அங்கே போய் தங்கிக்கங்கன்னு சொன்னோன்னே அப்படியே வந்து வேக வேகமாக போகிறாங்க. பாத்தியாடா ஏசி ரூமில் வந்து நம்ம வந்து இது மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்கோம். ஆமாம், நமக்கு கிடைச்சது இனிமேட்டு எல்லாமே வந்து வேறு லெவலில் இருக்க போது வாழ்க்கையெல்லாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்காங்க. ரேவதி எதுக்கும் ஒரு வாட்டி பார்த்துட்டு வந்துரு, நீ மண்டபத்துக்கு வந்தேன்னு வச்சுக்கிங்க, ரேவதியை பார்க்காம நீ இருந்தேன்னா சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரிங்க நான் எதுக்கும் பார்த்துட்டு வரேன், நீங்கள் எதுக்கு சொல்கிறீங்கன்னு தெரில. ஏண்டா போடா சொன்னதை மட்டும் செய்டாங்கிற மாதிரி அவங்க அண்ணி சொன்னோன்னே இவங்க மட்டும் கேஷுவலாக வந்து போகிறாங்க. அந்த இடத்துல மயில் வாங்கினா வந்து வந்துடுறாங்க. இங்கே ரேவதி ரூம் எங்கே இருக்குது, நான் வந்து பார்க்கணும். மாப்பிள்ளை சார் நீங்கள் தான் மாப்பிள்ளை, நிச்சயதார்த்தம் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஆக போகுது, எதுக்கு தேவையில்லாமல் அவசரப்படுறீங்க, இங்கே தான் பொண்ணு ரூம் இருக்குது, ஆனால் பொண்ணு வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு அப்படிங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம மயில் வாங்கணும். சரி நான் வந்துட்டேன்னு மட்டும் சொல்லிவிடுங்க. ஏங்க மறந்துட மாட்டீங்களே? சரிங்க நான் மறக்க மாட்டேன், வந்துட்டேன்னு சொல்லிடுறேங்க அப்படின்னு சொன்னேன். என்னது மாப்பிள்ளை உங்ககிட்ட வந்து ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தாரே, எப்படி நடந்துக்கணும் நீங்கள் சொன்னீங்களா? இல்லைப்பா ரேவதியை வந்து பார்க்கணுமா, நான் வந்துட்டேன் வந்துட்டேன்னு சொல்ல சொன்னாப்புல. ரேவதி தான் வந்துட்டாங்கல்ல, இருப்பா கல்யாணம் ஆகட்டும்பா அப்புறம் பேசிக்க போகிறாங்க, இப்போ என்னப்பா இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ரேவதி உங்களை வந்து மாப்பிள்ளை வந்து பார்க்கணுன்னு ஆசைப்பட்டிருக்காங்க, நீங்கள் வேணால் போய் பேசிட்டு வந்துடுறீங்களா? இல்லை எனக்கு வந்து பார்த்தா கொஞ்சம் லைட்டாக வந்து பயமாக இருக்குது, அம்மா எதுவும் சொன்னாங்கன்னா என்ன பண்ணுறது? இனிமேட்டு என்னடி அவர் தான் அவனோட வீட்டுக்காரர்னு முடிவாயிருச்சு, இனிமேட்டு பேசுறதுனால அம்மாலாம் எதுவும் சொல்ல மாட்டாங்க, போய் பார்த்துட்டு வரேன்னா பார்த்துட்டு வாங்கிற மாதிரி சொன்னோன்னே பரவாயில்ல, எங்கள் அக்கா வந்து இப்படியெல்லாம் வெக்கப்பட்டு நாங்கள் பார்த்ததே இல்லையே, உனக்கு கல்யாணம் ஆனாலும் நீ இது மாதிரி தான் வெக்கப்படுவேங்கிற மாதிரி துர்கா வந்து ஸ்வேதா வந்து கிண்டல் பண்ணுறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து உனக்கு வந்து கல்யாணம் ஆகிடுங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. தாண்டி வந்து யோசிக்கிறாங்க, எப்படியாவது இந்த நிச்சயதார்த்தத்தை வந்து நல்லபடியாக நிப்பாட்டணும்னு பார்த்தா முடியாது போல் இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, என்னென்ன உங்ககிட்ட இந்த மாதிரி வார்த்தை வரும்னு நான் நினச்சி கூட பார்க்கல, இதுவே அம்மாவுக்கு தெரிஞ்சால் எப்படி ஆயிருக்கும். ஆமாண்டா, எங்கள் அம்மா வந்து செம கோவத்தில் வந்து இருக்காங்க, என் வீட்டுக்குள்ளே வந்தே வந்து அவள் சவால் விட்டுட்டு போகிறா, அவளுக்கு என்ன திமிரு இருக்கணும், நிச்சயம் வந்து இந்த நிச்சயதார்த்தத்தை தான் நிப்பாட்டணும், வாழ போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு அவங்க மட்டும் கிளம்புற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் கார்த்தி மீறி இந்த நிச்சயதார்த்தம் வந்து எப்படி நிப்பாட்ட போகிறாங்கன்னு தெரியல. எப்படி இருந்தாலும் கல்யாண ட்ராக் வந்து போகிற வரைக்கும், மணமேடையில் வந்து தாலி கட்டுற வரைக்கும் இந்த ரகசியம் வந்து வெளியில் வர வாய்ப்பில்லை.